பல பெண்களை அவருடைய வாழ்க்கை கருகி போனதெல்லாம் பார்த்துருப்பாங்க. ராதிகா நிலைமை அதுதான், குஷ்பு நிலைமை அதுதான். நீங்கள் உங்கள் விஷயத்தானே பேசுகிறான் யூடியூபரு. ராதிகாவை இத்தனை வருஷம் கழிச்சு தான் சொல்லுது, குஷ்புவை இப்போ இத்தனை வருஷம் தான் சொல்லுது. எல்லாத்துக்குமே பேரம் பேச்சு இருக்கிற நிலைமை ஆகிப்போச்சு. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 1000 வகையான பாலியல் தொந்தரவு நடந்திருக்கு. 1000 வகையான என்னால் பட்டியலே போட முடியும். சினிமா நடிகைகளை கொண்டு வந்து என்னை பற்றி கிசு கிசு கொடுத்து போட சொல்கிறாங்க. ஏன் இம்மான்னு சொல்கிறார், என் பொண்டாட்டிவா காணா, சிவகார்த்திகேயன் கூட்டிகிட்டு போயிட்டார். டைவர்ஸ் ஆனது காரணமே காலம் கடந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுடைய சுயநலத்தை பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு பணம் வரணும், செல்வாக்கு வரணும், புகழ் வரணும்னு பார்த்துட்டு இருந்தீங்க. அதனால் எல்லா தவறுகளையும் சகிச்சுக்கிட்டீங்க. பயில்வான் அண்ணாச்சி பேசுகிறாருன்னா அவர் சினிமாவிலிருந்து பார்த்தவர் எல்லாத்தையும்.
Cine Kazhugu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல இணைந்திருக்கவங்க இவங்க ஜேர்னலிஸ்ட் மிஸ்டர் பாண்டியன் அவங்க தான். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ராதிகா சரத்குமார் அவங்க ஃபேமிலிலே வந்து ஒருத்தவங்க ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதாவது வரலட்சுமி எனக்கும் வந்து இந்த மாதிரி Adjustment ப்ராப்ளம்லாம் வந்துச்சு அப்படின்றது. ஸோ அதனால வந்து இப்போ இந்த கேஸ்லாம் பெருசாக வெடிச்சோடனே ராதிகா ரியாக்ட் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி பேச்சுக்களும் நிறைய வந்துட்டு இருக்கே சார்.
இல்லைம்மா, அதாவது ராதிகாவை பொறுத்தவரை ராதிகா ஒரு திரைப்பட நடிகை.
ம்
அவங்க அப்பா ஒரு திரையுலக ஜாம்பவான் எம்ஆர் ராதா, சகோதரர் ராதா ரவி, இப்படி பல பேர் இருக்கிற குடும்பம் அது. சரியா? அப்போது இவர்களும் விதி விலக்கு அல்ல, இவர்களும் விதி விலக்கு அல்ல. இப்போ இது போன்ற ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும், அந்த அம்மா பார்த்துட்டு இருந்தது ராதிகா.
ஓகே.
இந்த சந்தர்ப்பம் வந்த பிறகு இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறக்கூடாது. நம்ம இந்த பெண்களுக்காக குரல் கொடுக்கணும். நம்ம இந்த நேரத்தில் இந்த குரல் கொடுக்கலைன்னா கேட்பதற்கு நாதி இல்லை. ராதிகா நிலைமை அதுதான், குஷ்பு நிலைமை அதுதான். நீங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு 55 வயசு ஆச்சு. 30 வருஷ காலம் இந்த திரைப்படத்துறையில் நீங்கள் மிகப்பெரிய போராட்ட களத்தில் வெற்றி பெற்று வந்தவங்க. அதனால் தனிப்பட்ட முறையில் அவங்க பல பெண்களை அவருடைய வாழ்க்கை கருகி போனதெல்லாம் பார்த்துருப்பாங்க. முழு நேர பாலியல் தொழிலாளி ஆகி போன பெண்களையும் பார்த்துருப்பாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்காங்க. அவருக்கு சரத்குமார் பாதுகாப்பு, குஷ்புக்கு நீங்கள் இப்போ பிஜேபி பாதுகாப்பு. இப்போ சினிமா நடிகைன்னு அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க முடியாது. நீங்கள் இலங்கை தமிழர் பிரச்சனை இப்போ நடக்கிற பொழுது சமத்துவ மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதியாக அந்த அம்மா பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போய் கலந்துக்குது. யார்? ராதிகா. சரத்குமாரோட மனைவிங்கிற ஒரே காரணம்தான். இந்த வாய்ப்பு ஒரு நடிகை கிடைக்குமா? அப்போது இந்த வாய்ப்பை குஷ்பு ராதிகா ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்ட பெண்கள், அந்த அம்மா குஷ்பு எக்ஸ் வலைதளத்தில் சொல்லுது, என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் நான் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கேன். நிறைய அந்த ரெண்டு குழந்தைங்களை நிறையா அந்த அம்மாவை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த கருத்து ஆணித்தனமாக இருக்கும். இனிமேல் இது போன்ற விஷயங்களை நாங்கள் ஏமாற மாட்டோம், ஏமாற்ற முடியாது, எதிர்த்து கேட்போம், நீதிமன்றத்துக்கு போவோம், சட்டம் போராட்டம், தேசிய மகளிர் அணி உறுப்பினர், ஆணைய உறுப்பினர் அந்த அம்மா, இதெல்லாம் அந்த அம்மாவுக்கு ஒரு பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிற காரணத்தினால வெளிப்படையாக பேச முடியும். பாதுகாப்பு வளையம் இல்லைன்னா பேச முடியாது. நீங்கள் மற்ற நடிகைலாம் பேசவே முடியாது. ஏன்? அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இவர்களுக்கு அந்த பாதுகாப்பு இருக்குது. அதனால் வெளிப்படையாக சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்கள் இனிமேலும் பாதிக்கப்படக்கூடாது. இந்த பொது நோக்கம்தான் ராதிகாட்டையும் இருக்குது, குஷ்புட்டையும் இருக்குது. இதை பெரிய அளவில் ஒரு அரசு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கணும். கேரளாவில் உருவாக்கியிருக்கிறது போல் ஏடிஜிபி தலைமையில் உருவாக்கியிருக்காங்க. இதை உருவாக்கினால் மட்டும்தான் எதிர்காலத்தில் இதே போன்ற பல பெண்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும். அதுதான் இப்போ இவங்க ரெண்டு பேருடைய நேரடியான மறைமுகமான ஆணித்தனமான நோக்கம், கருத்து, எண்ணம். இதை அரசு கவனத்தில் எடுத்துட்டு உடனடியாக அதை நிறைவேற்றணும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, யூடியூபர்ஸ் எல்லாத்தையுமே ஒழிக்கணும், அப்போதான் வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க சார்.
அப்பா, லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு எப்போ? ஒரு 50 வருஷத்துக்கு முந்தி நடந்தது. அவர் கிசு கிசு பத்திரிகையாளர், சினிமா நடிகைகளை கொண்டு வந்து என்னை பற்றி கிசு கிசு கொடுத்து போட சொல்கிறாங்க. ஏன்? லைவாக இருக்கிறது தெரியணும். யூடியூபரு நீங்கள் உங்கள் விஷயத்தானே பேசுகிறான், யூடியூபரு இல்லாத விஷயத்தையா பேசுகிறான்? இன்னும் ஒன்றும் பேசலை யாரும் யூடியூபரெல்லாம். நம்ம பைல்வா அண்ணாச்சி பேசுகிறாருன்னா அவர் சினிமா இருந்து பார்த்தவர் எல்லாத்தையும் எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, பைல்வானை தான் சொல்கிறாங்க. அவர் ஒரு சினிமா நடிகர்.
சினிமா நடிகர் சினிமாவை கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல் எரியல, திருப்பி எரிஞ்சால் கண்ணாடி வீட்டு உடஞ்சி போயிடும். அதனால் இப்போ ராதிகா சொல்கிறது பயில்வானத்தான் சொல்லுது. நீங்கள் லட்சுமிகாந்த் தான் கிசு கிசு தான் எழுதினார். ஜெயமணின்னு ஒருத்தர் மூக்குத்தியில் கிசு கிசு. சினிமா பத்திரிக்கை எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 பத்திரிக்கை ஓடிச்சு. நானும் ஒரு பத்திரிக்கை நடத்தினேன், திரை மலர்னு. சினிமா கதை எழுதினா தான் புக்கு விற்கும், அரசியல்வாதி பற்றி எழுதினா தான் பேப்பர் விற்கும். இது அப்போ பத்திரிகை துறையவே ஒழிச்சிடலாமா? சினிமா ரசிகை என்ன பண்ணுறான், ஒரு படம் 3 மணி நேரம் ஓடும். ஒரு நடிகை 3 மணி நேரம் ஓடுற படத்தை நீங்கள் 300 நாள் தேடுறான். ஒரு படத்தில் ஒரு நடிகை நடிச்சிட்டா ஏதாவது கிசு கிசு வந்திருக்கான்னு எவ்வளோ நாள் தேடுறான்? ஒரு வருஷம் தேடுறான். படம் 3 மாதம் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுறான். அப்போது இதை நம்பி எத்தனை யூடியூப்பு, எத்தனை நிருபர்கள், சினிமா நிருபர்கள், இதெல்லாம் ஒழிக்க முடியாது. என்ன, திரைப்பட நடிகைகளை பொறுத்தவரை திரைப்பட நடிகைகள் சுயமரியாதையோடு சுயமரியாதை பாதிக்கப்படுகிற பொழுது வெகுண்டு எழுகிற ராதிகாவை இத்தனை வருஷம் கழிச்சு தான் சொல்லுது. குஷ்புவை இப்போ இத்தனை வருஷம் தான் சொல்லுது. எல்லாத்துக்குமே பேரம்பேத்தி எடுக்கிற நிலைமை ஆகிப்போச்சு. பேரம்பேத்தி எடுத்த ஆட்கள் தான் எல்லாருமே. ஏன் இத்தனை நாள் நீங்கள் பயந்துட்டு இருந்தீங்க? யூடியூப்பை தானே சொன்னா. பேரம்பேத்தி எடுக்க வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏன் வெளியே வரல? ஏன் வெளியே வர முடியல? உங்களுக்கான வேதனைகளை ஏன் வெளியில் சொல்ல முடியல? பொது வெளியில் ஏன் சொல்ல முடியல? உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 1000 வகையான பாலியல் தொந்தரவு நடந்திருக்கு. 1000 வகையான, என்னால் பட்டியலே போட முடியும். ஏன் நீங்கள் சொல்லலை? காரணம் உங்களுடைய பலவீன நிலை. அவன் அரசியல் பாதுகாப்பில் இருக்கான். அதனால் யூடியூப்பை, அதாவது சீப்பை ஒழிச்சா கல்யாணம் நின்று போயிருமா? அதனால் அது வல்ல காரணம். போராட வெளியில் வரணும், பொது வெளிக்கு வரணும்.
சார், இப்போ இந்த மாதிரி கேஸ்லாம் நிறைய புகார் வருதுல்ல, அது எல்லாமே மூத்த நடிகர்கள் மேலதான் வருது. இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல இருக்கவங்க மேல வர மாட்டேங்குது. அதுக்கு வந்து லக்ஷ்மின்னு ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைக் இப்போ இருக்கிறது எல்லாமே ரொம்ப கேஷுவலா போயிடுது, லைக் லிவிங் டுகெதர் அந்த மாதிரி போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு உங்களோட கருத்துக்கு நீங்க?
இல்லை, சமூகம் நாசமாக போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. வேற என்ன? இப்போது தந்தை பெரியார் தான் சொல்லுவார், ஒரு ஆண் கெட்டு போனால் சமூகம் கெட்டு போகாது, ஒரு பெண் கெட்டு போனால் சமூகமே கெட்டு போயிடும், அவள் சந்ததியே கெட்டு போயிடும், அவளுடைய வரலாறே கெட்டு போயிடும். இதுதான் தந்தை பெரியார் சொல்வார். அப்போது முதல்ல வந்து இந்த உணர்வு இருந்து, உணர்ச்சி இருந்தது, தப்பு நடக்கக்கூடாதுன்னு உணர்வு இருந்தது. இப்போ அது தொடர்ச்சியாக போராடாமல் விட்டு கடைசியாக என்ன ஆகிப்போச்சுன்னா இது ஒரு தப்பே இல்லைன்னு ஆகிப்போச்சு. இது யாருடைய தப்பு? இந்த தப்பு யாருடைய தப்பு? இந்த பெண்களுடைய தப்பு தான். இன்றைக்கி பேரன் பேத்தி எடுத்துகிட்டு இருக்காங்கல்ல, லட்சுமி, குஷ்பு, ராதிகா, லதா, மஞ்சுளா எல்லாம் செத்து போயிட்டாங்க. இவர்களுடைய தப்பு தான். ஏன்னா இவர்கள் போராட ஆரம்பிச்சிருந்தா அந்த நடிகர்கள் அன்னைக்கே திருத்தியிருப்பான், அன்னைக்கே திருத்தியிருப்பான். அவர்கள் போராடாதனுடைய விளைவு, நீங்கள் லஞ்சம் கொடுத்தா பிடிச்சி ஜெயிலில் போட்டலான்னு சட்டம் இருக்குது, விஜிலன்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ லஞ்சம் கொடுத்து கூட வேலையாக மாட்டேங்குது. இப்போ மக்கள் எந்த மனநிலைக்கு வந்துட்டான்? லஞ்சம் கொடுப்பது குற்றம் இல்லை, பாலியல் தொந்தரவு பண்ணுவது குற்றம் இல்லைன்னு இப்போ வந்துருச்சு. இம்மான் சொல்கிறார், என் பொண்டாட்டிவா காணா, சிவகார்த்திகேயன் கூட்டிகிட்டு போயிட்டார், டைவர்ஸ் ஆனது காரணமே புது வெளியில் சொல்கிறார். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். அப்போது இந்த தவறை கண்டிக்க வேண்டிய காலம் கடந்து போச்சு. இப்போது தவறுகள் சாதாரணமாகி போச்சு. லஞ்ச லாவணிய ஊழல், பாலியல் இப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்து மாணவியை வாத்தியம் கெடுத்துடலாம். எத்தனை போக்சோ சட்டம் வழக்கு நடந்திருப்பார். அப்போது இது தப்பாக இல்லை. ஏன் போராட வேண்டிய காலத்தில் நீங்கள் போராடலை, அந்த காலம் கடந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுடைய சுயநலத்தை பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு பணம் வரணும், செல்வாக்கு வரணும், புகழ் வரணும்னு பார்த்துட்டு இருந்தீங்க. அதனால் எல்லா தவறுகளையும் சகிச்சுக்கிட்டீங்க. இப்போ தவறுகளே வாழ்க்கையாகி போச்சு.
ஆனா வந்து இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாதனால எல்லாரும் அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ போராடல.
அதுவும் ஒரு காரணம், அதுவும் உண்மைதான்.
ஓகே
நீங்கள் உலகத்தில் எதிர்த்து போராடாத எந்த இனமும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. எந்த உயிரினமும் எதிர்த்து போராடாத உயிரினமும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. எறும்பை பிடிச்சி நீங்கள் நசுக்கினீங்கன்னா அது சுள்ளுன்னு கடிக்குது இல்லையா? எறும்பை பார்த்தா பயம் இருக்கா இல்லையா மனிதனுக்கு? ஏன் கடிச்சிடும், சுருக்குன்னு வலிக்கும். அப்போது முதுகெலும்பு இல்லாத மனிதர்களும் உணர்ச்சி இல்லாத உணர்வு இல்லாத மனிதர்களும் ஒன்று தான். இது இப்போ இந்த வசனம் பேசுகிற மூத்த நடிகைகள் விட்ட தவறு இப்போ என்ன ஆகிப்போச்சு? தவறுகளே வாழ்க்கையை மாறிப்போச்சு. பழனி பாபா தான் சொல்லுவார், புழுவை விஷம் வச்சு கொண்டுடலாம், ஆனால் சில புழுக்கள் இருக்குது, விஷத்தை மட்டுமே தின்று வளர்கிற புழுக்கள். விஷம்தான் அதுக்கு உணவு. அப்போ எதை போட்டு அதை கொள்ளுவீங்க? பாசான புழுன்னு அதுக்கு பேர். இவர்களெல்லாம் பாசான புழு.
சார், உங்களோட கருத்துக்களை வந்து ரொம்பவே தெளிவாகவே பதிவிட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you so much sir.
நன்றி, வணக்கம்.